Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான முருங்கைக்காய் தொக்கு செய்ய போகிறோம். இது வந்து நம்ம கறி டேஸ்ட்டில் இருக்கும். இதை வந்து எப்படி செய்யலான்ட்டு நம்ம பார்க்கலாம். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் வந்து நான் ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். இப்போ வந்து முருங்கைக்காயை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. அதை வந்து நம்ம அந்த தண்ணியில் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இது வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வேகட்டும். தண்ணி நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இந்த முருங்கைக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம் நிறைய இருக்குது, மெக்னீசியம், பாஸ்பரஸ்ன்னு ஏகப்பட்ட நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. அடுத்து வந்து இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து ஒரு பத்தை எடுத்திருக்கோம். இந்த தேங்காய் கூடயே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து இருக்கட்டும். இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து வெந்துட்டு இருந்துச்சு. எப்படி வெந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போ காய் வந்து இந்த மாதிரி அமுக்கி பார்த்தோம்னா நல்லா அமுங்கணும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. சூடாக இருக்குது, அதனால் தொட முடியலை. இப்போ வந்து காய் இரு இருக்கட்டும். இதை இறக்கி வச்சுட்டு நம்ம ஒரு கடாயில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கிடுவோம். கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒரு நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கறிவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நல்லா வந்து நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்லாம். உடம்பு அந்த காட் பிரச்சனை இருந்தாலும் கெட்ட கொழுப்பையெல்லாம் கரைச்சிரும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து இதில் வந்து மல்லித்தூள், அரை ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சோம்ல, அதையும் இதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு தான் இந்த மசாலாலாம் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மசாலா வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இது வந்து டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம காய் வேக வச்சோம்ல, அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் இதில் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இது வந்து நல்லா அந்த மசாலாலாம் கொதித்து நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து சுண்ட வரட்டும். இப்போ வந்து நல்லா வந்த பிறகு அந்த காய் வேக வச்சோம்ல, அதை இதில் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இப்போ வந்து இதை நல்லா பிரட்டி விட்டுக்கிடலாம். அந்த காய் மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இந்த மாதிரி அடிக்கடி அப்படியே பிரட்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடியில் இருக்கிற மசாலாலாம் அப்படியே காயில் சேர்ந்து வரும். இந்த முருங்கைக்காய் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எலும்பு வந்து நல்லா பலமாக இருக்கும். அப்புறமா வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். கெட்ட கொழுப்பையெல்லாம் கரைச்சிரும். அப்புறமா இந்த முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. முருங்கைக்காய் கிடச்சிச்சின்னா இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து நல்லா பிரட்டி விட்டு காய் வந்து மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு தட்டில் போட்டுக்கிடுவோம் எடுத்து. இது சாதத்துக்கு, நமக்கு சாம்பார் சாதத்துக்கு, எந்த குழம்பு சாதத்துக்கும் சைடிஷாக வச்சும் சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.